வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. உன் மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா. ஆறுபடை வீடும் அப்படின்ட்டு கோமாதா விளக்கு காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, பஞ்சகவ்ய விளக்கு. ஆமாங்க, இப்போ நம்ம கோமாதா பஞ்சகவ்ய விளக்கு அழகருடைய பேரில் செஞ்சுட்ருக்கேன், அழகர் பஞ்சகவ்ய விளக்கு. இது ரெண்டு போலவே ஆறுபடையப்பன் பஞ்சகவ்ய விளக்கு, பழனி ஆண்டவர் பஞ்சகவ்ய விளக்கு வெகு விரைவில் ஆரம்பம். இந்த மாதிரி பவித்திரமான பூஜை பொருட்கள் தயாரிப்பில் உங்களையும் ஈடுபடுத்திக்கணும்னா எங்களை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேவை. Thank you. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. இறைவன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது உண்மையான அன்பு, பவித்திரமான எளிமையான பூஜை முறை. அந்த பவித்திரமான பொருட்களை தயாரிக்கிறதுல சிறப்பான இடம் நம்மளுடைய அழகர் அண்ட் கோ. நம சிவாயம்.